வெல்லட்டும் வெல்லட்டும், சிறக்கட்டும் வெல்லட்டும். சிஐடியு தோழமை
சிஐடி தோழமை
ஒற்றுமை ஓ வெல்லட்டும் சிறக்கட்டும். அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். அஹ் நம்முடைய தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக நம்முடைய த திருவரங்குளம் வட்டாரத்தில் நம்முடைய அலுவலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த மாலை நேர அஹ், வீரம் அஹ், மாலை நேர ஆர்ப்பாட்டத்தில் வ- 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 வருகை தந்திருக்கும் அனைத்து பணியாளர் உதவியாளர் அனைவருக்கும் அஹ், வீரம் செறிந்த வாழ்த்துக்களையும் வணக்க வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய முழு அதாவது நம்ம இந்த வேலைக்கு வந்ததை அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர் சங்கம் வாழ்க வாழ்கவே.
உதவியாளர் சங்கம் வாழ்க வாழ்கவே. தோழமை சங்கத்தின் ஒற்றுமை ஓங்குக.
தோழமை சங்கம் ஒற்றுமை ஓங்குக.
அகில இந்திய கருப்பு தின
அகில இந்திய கருப்பு தின
மாலை நேர ஆர்ப்பாட்டம். அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்
அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர் ஒற்றுமை வளரட்டும்.
ஒற்றுமை வளரட்டும். தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை,
தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, சிஐடியு தோழமை, சங்க ஒற்றுமை வெல்லட்டும் சிறக்கட்டும்.
சிஐடியு தோழமை, சங்க ஒற்றுமை வெல்லட்டும் சிறக்கட்டும். நாடு முழுவதும் நடக்கின்ற மாலை நேர ஆர்ப்பாட்டம்
நாடு முழுவதும் நடக்கின்ற மாலை நேர ஆர்ப்பாட்டம்
அங்கன்வாடி ஊழியர்
அங்கன்வாடி ஊழியர்
உதவியாளர் நலனை காக்கின்ற
உலக உதவியாளர் நலனை காக்கின்ற
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
அகில இந்திய அங்கன்வாடி
அகில இந்திய அங்கன்வாடி
ஊழியர் மற்றும் உதவியாளர்கள்
ஊழியர் மற்றும் உதவியாளர்கள்
நலனை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
நலனை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
நலனை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
நலனை காக்கும் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
என்று சொல்லி
முழு பிதுங்கி போகிறது.
முழு பிதுங்கி போகிறது.
மன உளைச்சலும் கூடுது.
மன உளைச்சலும் கூடுது.
நெட்வொர்க்கு சரியில்லை.
நெட்வொர்க்கு சரியில்லை.
புதிய போனும் கொடுக்கவில்லை.
புதிய போனும் கொடுக்கவில்லை.
கூடுதல் பணிகளை வாங்க வேண்டும்.
கூடுதல் பணிகளை வாங்க வேண்டும் என்ற நினைவை கைவிடுங்கள்.
என்ற நினைவை கைவிடுங்கள். கார்ப்பரேட் முதல் கார்ப்பரேட் முதலைகளின்
கார்ப்பரேட் முதலாளிகளின்
வேட்டைக்காக வேட்டைக்காக போனது.
வேட்டைக்காக போனது.
மத்திய மாநில அரசுகளே
மத்திய மாநில அரசுகளே குழந்தை நலனை காக்க,
கர்ப்பிணி பெண்கள் நலனை காக்க,
கர்ப்பிணி பெண்களின் நலனை காக்க,
பாலூட்டும் தாய்மார்கள் நலனை காக்க,
பாலூட்டும் தாய்மார்கள் நலனை காக்க
திட்டத்தின் நோக்கம் நிறைவேற
திட்டத்தின் நோக்கம் நிறைவேற
ஒன்று திரண்டு வருவோமே.
ஒன்று திரண்டு போராட்டத்தை
மத்திய மாநில அரசுகளின்
மத்திய மாநில அரசுகளின்
கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
கைபேசியில் பணிகளை
கைபேசியின் பணிகளை
கடலளவு கொடுத்தீர்கள்.
கடலளவு கொடுத்தீர்கள்.
சின்ன சின்ன குழந்தைகள்
சின்ன சின்ன குழந்தைகள்
நலனை நலனை காக்க மறுக்கிறீர்.
நலனை காக்க மறு கிழித்திடுவோம், கிழித்திடுவோம்.
இடுவோம். அங்கன்வாடி ஊழியர் மற்றும்
அங்கன்வாடி ஊழியர் மற்றும்
உதவியாளர் நலனுக்காக
உதவியாளர் நலனுக்காக ஒன்று கூடி நிற்கின்றோம்.
ஒன்று கூடி நிற்கின்றோம். மத்திய அரசின் வேலைகளே
மத்திய அரசின் வேலைகளே
அதிகம் அதிகம் என்றிருக்க
அதிகம் அதிகம் என்றிருக்க
பெண்கள் என்ற காரணத்தால்
பெண்கள் என்ற காரணத்தால்
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மோடி அரசே, மத்திய அரசே,
மோடி அரசே, மத்திய அரசே, பணி சுமையை அதிகரித்து
பணிச்சுமையை அதிகரித்து மைய பணிகளை செய்ய விடாமல்
மைய பணிகளை செய்ய விடாமல்
காலி பணியிடங்களை அதிகரித்து
காலி பணியிடங்களை அதிகரித்து
குழந்தைகள் நலனை முறை மறைமுகமாய்
குழந்தைகள் நலனை மறைமுகமாய்
ஒடுக்க நினைக்கும் மத்திய அரசே,
ஒடுக்க நினைக்கும் மத்திய அரசே,
கொடுத்திடுங்கள் கொடுத்திடுங்கள்,
கொடுத்திடுங்கள், கொடுத்திடுங்கள்.
பணி நிரந்தரம் செய்திடுங்கள்.
பணி நிரந்தரம் செய்திடுங்கள்.
வேலையெல்லாம் உங்களுக்கு,
வேலை எல்லாம் உங்களுக்கு,
திருவோட எங்களுக்கு.
தெருவோட எங்களுக்கு.
செல்போன் புதிதாய் கொடுத்திடுங்கள்.
செல்போன் புதிதாய் கொடுத்திடுங்கள்.
காலி பணியிட அனைத்தையும்
காலி பணியிடம் அனைத்தையும்
நிரப்பிடுங்க நிரப்பிடுங்க.
நிரப்பிடுக, நிரப்பிடுக.
பணி செய்யும் சூழலுக்கு
பணி செய்யும் சூழலுக்கு
உண்டான அனைத்தையும் செய்திடுங்க.
உண்டான அனைத்தையும் செய்திடுக.
எதுவும் இல்லை இங்கே,
எதுவும் இல்லை இங்கே.
வேலை சுமையை நாளும் நாளும் கூட்டுகிறீர்.
வேலை சுமையை நாளும் நாளும் கூட்டுகிறீர்.
எப்படி செய்வது நாங்கள் இங்கே?
எப்படி செய்வது நாங்கள் இங்கே?
பெண்கள் என்ற காரணத்தினால்
பெண்கள் என்ற காரணத்தினால்
குனிய குனிய குட்டுகிறீர்.
குனிய குனிய குட்டுகிறீர்.
பல பல பணிகளில்
பல பல பணிகளில்
ஈடுபடுத்தி வைக்கின்றீர்.
ஈடுபடுத்தி வைக்கின்றீர்.
சின்ன குழந்தைகள் பாதுகாப்பை
சின்ன குழந்தைகளின் பாதுகாப்பை நினைக்க மறக்கின்றீர்.
நினைக்க மறக்கின்றீர். தொழிலாளர்களை ஏமாற்றி
தொழிலாளர்களை ஏமாற்றி
அம்பானிக்கும் அதானிக்கும்
அம்பானிக்கும் அதானிக்கும்
கார்ப்பரேட்டுகளின் லாப வெற்றிக்கும்
கார்ப்பரேட்டரின் லாப வெற்றிக்கும்
பாஜக மோடி அரசு
பாஜகவின் மோடி அரசு
போட்டிருக்கும் சட்டங்கள்,
போட்டிருக்கும் சட்டங்கள்,
வஞ்சகமான திட்டங்கள்,
வஞ்சகமான திட்டங்கள்,
கார்ப்பரேட்டின் கையாலாக
கார்ப்பரேட்டின் கையாலாக
மோடி அரசின் துரோகத்தன்னை
மோடி அரசின் துரோகத்தன்னை
தோலுரிப்போம் தோலுரிப்போம்.
தோலுரிப்போம், தோலுரிப்போம்.
இன்று நடக்கும் ஆர்ப்பாட்டம்
இன்று நடக்கும் ஆர்ப்பாட்டம்
மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
மைய பணிகளை செய்வதற்கு
மைய பணிகளை செய்வதற்கு புதிய செல்போன் வழங்கிடுவீர்.
புதிய செல்போன் வழங்கிடுவீர்.
நமது மாவட்ட
திருவரங்குளம் வட்டாரத்தின் பணியாளர்கள், உதவியாளர்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை மாவட்ட மையத்தின் சார்பாகவும் திருவரங்குளம் வட்டாரத்தின் சார்பாகவும் மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திருவரங்குளம் வட்டாரத்தின் பணியாளர்கள், உதவியாளர்கள் அனைவருக்கும் வீரஞ்செறிந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய கோரிக்கையை நாம தான் வென்றெடுக்கணும். வேறு யாரும் ஊருக்குள்ளேருந்து கூட்டியாந்து நம்ம யாரையும் இந்த இந்த இடத்துல நிறுத்த முடியாது. ஏன்னா போராடி போராடி தான் எதுவுமே நம்ம வாங்க முடியும். போராட்டம் இல்லாமல் யார் ஆட்டமும் செல்லாது. எல்லா வேலையிலையும் போராட்டம் இருக்குது. ஒரு எப்படின்னா சங்கம்னா என்ன? ஒரு சங்கத்தில் ஒரு ஒன்று கூடி ஒரு இடத்துல நிற்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? கூட ஏதோ ஒன்று போயிடுது. கிட்டத்தட்ட வண்டி எடுத்துக்கும் போன மாதமெல்லாம் தெரிஞ்சு நாங்கள் பேஸ் கேப்சர் பண்ணோம். அதை முதல்ல நம்மளுக்கு புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கிறோங்க. பைசி செல்ஃபோன் கொடுத்தா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பைசி கொடு கொடுக்க சொல்லி நம்ம தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிருக்கிறோம், போராட்டம் பண்ணிக்கிருக்கிறோம், தபால் வச்சுருக்கிறோம். இப்போ வந்து எம்பி எல்லாம் பேசியிருக்கிறா, நம்மளை பற்றி தான் பேசியிருக்கிறா, ஏதாவது ஒன்று நடக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு யார் இருப்பா? அதை முதல்ல புரிஞ்சுக்கிறோங்க. எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உணர்வு வேணும்ப்பா. எதுவுமே பண்ண முடியலை, இந்த வேலையை பார்க்கவே முடியலை. யார் சே வேலையை தொய்ய விட்டால் தானே நம்மளுக்கு வந்து செல்லு கொடுப்பாங்க. எல்லாரும் தான் வேலையை செய்கிறோமே. கொஞ்சம் அவங்க ஆஃபீஸில் அவங்களுக்கு நெருக்கடி, அவங்க கேட்குறாங்க. அவங்கள பற்றி நம்ம பேசவே விட அவங்களுக்கு அவ்வளோ நெருக்கடி, நம்மளுக்கு அதுக்கு மேலே நெருக்கடி. ஈகோ ஈசி பண்ணி ஈகோ ஈசி ஒன்று, ஆனால் குரூப்பில் அவ்வளோ குரூப்பு குரூப்பாக வந்துருச்சு. எதுவுமே பண்ண முடியலைன்ட்டு அவங்க ஒவ்வொரு குரூப்பாக ஆரம்பிச்சு விட்டுட்டாங்க. அதுலேருந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். யாருக்குமே போகலைங்கிறது உங்கள் மனசில் நல்லாவே இருக்குது, யாருமே இறங்க மாட்டேங்கிறீங்க. எந்த அதிகாரத்தில் அவங்க சொல்கிறாங்க நம்மளை வந்து பேஸ் கேப்சர் ஈகோ ஈசி பண்ணுன்னு? குழந்தைங்க பாதுகாப்பு இப்போ வந்து போச்சா? குழந்தைங்க எந்த வருகை எந்த சென்டரில் வருகை கூட இருக்குது? பிள்ளைகளோடைய வருகை தான் குறைச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து இந்த வேலையில் இறங்குனதுலேருந்து பிள்ளைகளோடைய வருகை ரெண்டு மாதமாக குறைஞ்சிருச்சு ஒவ்வொரு சென்டர்லையும்.
டீச்சருங்க இருந்தா தானே இருந்தா தானே இங்க வேலை நடக்கும்.
டீச்சர் இருந்தால் தானே அங்கே வேலை நடக்கும்.
நம்ம தான் ஊர் ஊரா கிளம்பிடுறோமே.
உதவியாளர் கிடையாது. அவங்க சமைப்பாளா, அவங்க வந்து பார்ப்பா, ஒருத்தரை பிடிக்கணும், அவங்க வந்து ரெண்டு வேலை பார்த்து கொடுப்பாளா நமக்கு?
ஆயம்மா கிடையாது, ஒன்றும் கிடையாது.
எந்த வேலையும் நடக்கலை. அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியுது. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு செல்லு கொடுக்க மாட்டேங்கிறான்னா என்ன காரணம்? நம்ம ஆர்ப்பாட்டத்தை உறுதியாக எடுத்துக்கிட்டு பண்ணுனா மட்டும்தான் நம்மளுக்கு செல்லு கிடைக்கும். நம்மளுக்கு செல்லு கொடுக்குறோம்னு போன மாதத்துல நம்மளுக்கு அறிக்கை வந்துச்சு. மறுபடியும் ஏன் மாற்ற மாற்றினாங்க? ஈக்குவேஷனே நீங்கள் உங்கள் சொந்த செல்லில் பண்ணிட்டீங்களே. செல்லே வேண்டாம்னு தான் நாங்கள் சொல்கிறோம். செல்லு தான் வந்துருச்சு.
எல்லாம் எப்படி உங்க பயணம் பண்ண முடியும்? எல்லா ஒரு நம்ம அன்னைக்கு போராட்டம் பண்ணியிருந்திருக்கணும்.
நம்ம வாங்காம நம்ம எவ்வளோ நாள் இருந்தோம் தெரியுமா?
செல்லு வேணாம்னு அன்னைக்கு பண்ணியிருந்தோம்.
நம்ம புதுக்கோட்டை மட்டும் வாங்காம எவ்வளோ நாள் இருந்தோம் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்தோம்.
நம்மளுடைய பணி வந்து அவ்வளோ சுமையாக இருக்குது. பிள்ளைகளுடைய பாதுகாப்பு சுத்தமாக போயிடுச்சு. அதுகளை வச்சுக்கிட்டு நம்மளால் வேலை பார்க்க முடியலை. ஒன்று பேஸ் கேப்சர் எடுக்கணும், இங்கே எடுக்க முடியலை, வீட்டுக்கு போயிடணும். வீட்டுக்கு போகிறது இல்லை கொல்லைக்கு போகிறது, இப்படி தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ பிரச பிரச்சனை இருக்குது நம்மளுக்கு, ஒரே டென்ஷனாக இருக்குது, அப்படியே குடைச்சலாக இருக்குது. இவ்வளோதுலைங்க நம்ம வந்து ஏன் இறங்க மாட்டேங்கிறீங்க? அதுதான் இப்போ பிரச்சனையே. நம்மளுக்கு நம்ம மாவட்டத்துக்கு கொடுக்கலை செல்லு, அவ்வளோதான். இதை யாராவது எடுத்துக்கிறீங்களா? யாருமே எடுத்துக்கிறதில்ல. நம்ம சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. எல்லாமே சங்கம் தான் வாங்கி கொடுக்குது, வேறு யாரும் வாங்கி கொடுக்க முடியாது, யாராலையும் முடியாது. ஆனால் சங்கத்தால் மட்டும்தான் முடியும். சரியா? அதை மனசில் வச்சுக்கும். நீங்கள் எல்லாரும் முதல்ல வந்து இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும்னா ஈகேஒய்சி பண்ண முடியாது. ஆர்பி இருபத்தி நாலு ஏஎன்ஜி பிஎன்ஜி அம்மா அதை செய்வோம். அது நம்ம எப்போவும் செய்கிறது, நாங்கள் நம்மளால் முடியும், அதை செய்வோம், அடைய செய்ய முடியும். சரியா? நாம் போராடி மற்றவங்க வாங்கிக்கிறது இல்லை, நம்ம எல்லாரும் போராடினா தான் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. பேச வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றியா.
பத்தாவது படிச்சுட்டு டீச்சர், பத்தாவது பாஸ் பண்ணிட்டு டீச்சர் அப்படின்னா அந்த ஆசிரியருங்கிற ஒரு அது ஒரு பதவி அப்படிங்கிறது மிக மென்மையான ஒரு மிக பெருமையான ஒரு பதவியும் கூட.
நல்லா தெரியுதா கூட்டமா? இப்படி வந்து எடுப்பா.
குழந்தைங்க ஒரு குழந்தைய வீட்டில் வச்சு பார்க்க முடியாத ஒரு தாய் நம்ம பல குழந்தைங்களுக்கு தாயாக இருந்து ஒரு அங்கன்வாடியும் ஒரு குழந்தைய அந்த குழந்தை நல்ல பண்போடையும் நல்ல ஒழுக்கத்தோடையும் வளர்த்து அதுகளை மிகப்பெரிய அதிகாரியாக ஆக்குற ஒரு பெரிய வல்லமை நமக்கு வந்து நம்ம ஆசிரியராகிய நமக்கு இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட மகன் இருக்கிறது. இதில் என்ன மெயின் காரணம் அப்படின்னா, பணிக்காக வந்த நம்ம பணியை செய்யலை. நாம வந்த வேலையோ ஆசிரியர், ஆனால் பார்க்குற வேலையோ ஆயா வேலை. சரிங்களா? அது மட்டும் கிடையாது. சரி பரவாயில்லை நம்ம குழந்தைங்க தானே அப்படின்னு அந்த குழந்தைய சமைச்சுக்கிட்டு ஒரு மணி நேரம் அந்த குழந்தைய கிளாஸ் எடுத்து செப்பனே செஞ்சுக்கிட்டு இருந்த எடை உயரத்தை ஏற்றிக்கிட்டு, ஓகேவா? இப்போ அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ரெண்டு வாரம் கழிச்சு ரெண்டு வாரம் கழிச்சு அப்டேட் கொடுக்குறாங்க. போஷன் ட்ராக்கர் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்துச்சு. அதை வந்துச்சு, ஓகே, பிள்ளைங்களை ஏற்றுங்க, அம்மாவை ஏற்றுங்க, அப்பாவை ஏற்றுங்க, சரி ஏற்றணும். அடுத்து எடையை ஏற்றுங்க, ஏற்றணும். செல்லு ஒன்று கொடுத்தீங்க, செல்லு தான், செல்லு மாறி, ஆனால் செல்லு கிடையாது அது. நீ அடுத்து இங்கே வந்து சுண்ட சொல்கிற, இது எங்களுக்கு பொழப்பா? ஒவ்வொரு மாதமும் உனக்கு கண்ணு சுமத்தி இந்த மாவெல்லாம் எனக்கு வேண்டாம், நீ ஏன் வச்சுக்க அப்படின்னா நம்ம வந்துட்டோம்.
போய் உட்காருங்கப்பா.
இந்த இந்த வேலைக்குன்னு நம்ம வந்துட்டோம்.
நின்னுங்கப்பா அந்த பக்கம். இங்கிட்டு வாங்க பாண்டி செல்வி, இந்த பக்கம் போங்க.
இந்த வேலைக்கு வந்துட்டா என்ன பண்ணணும், இந்த வேலையை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம்.
இந்த பக்கம் தள்ளி போக மாட்டீங்கள, இந்த பக்கம் தள்ளி போங்க. போட்டாவுக்கு தெரியல.
நம்ம எல்லாரும் நமக்கு வேலை வந்து பகுதி நேர ஊழியர்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம வேலை பார்க்குறதோ எத்தனை மணி நேரம்? காலையில் எட்டரை டு நாலரை வரைக்கும். ஆனால் எட்டரை டு நாலரை வரைக்கும் அங்கே இருந்தாலும் நிம்மதியாக சோத்தாக்கி போட்டு அந்த பிள்ளைக்கு ரெண்டு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற நோட்டை எழுதிவிட்டு போவோமேனு போனால்.
அங்கே என்னாச்சு, ஒவ்வொரு வாரமும் அப்டேட் கொடு அப்டேட் கொடு அவங்க சொல்ல சொல்ல நான் அப்டேட் கொடுக்க கொடுக்க புதுசு புதுசாக வருது அந்த மொபைலில். சரி ஓகே வரட்டும் பார்க்கட்டும், எதையும் தாங்கும் இதயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐசிடிஎஸை மட்டும்தான் இழுத்து வாங்கி பார்த்துக்கிட்டாங்க. சரிங்களா? கவர்மெண்ட்ல என்ன வேலை கொடுத்தாலும் நம்ம சாலதான் நம்ம செஞ்சுட்டு பேஸ் கேப்சர் இகேஒய்சி இகேஒய்சின்னு சொல்லி நம்ம உயிரை எடுக்கிறாங்க இந்த கவர்மெண்ட்டு. நான் என்ன சொல்றேன், நீ மொபைலை கொடுத்தா நான் பண்ணிட்டு போறேன்.
வெளியில் அரைக்க போட்டு சார்ஜ் கம்மி.
பத்தாயிரம் மொபைலை காசு கொடுத்து வாங்கி உனக்கு நான் வேலை பார்த்து கொடுக்குறேன், நீ ஹாயா இங்க வெளிநாடு சுத்துற, நாட்டுக்கு நாடு சுத்தி வர, நாங்க கிடந்து அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப மாட்டிக்கிட்டோம்ல, அதே மாதிரி அதே மாதிரி வந்து இங்க வந்து மாட்டிக்கிட்டோம். சரிங்களா? போசன் ட்ராக்கர்னு ஒரு ஆப்பை அப்டேட் பண்ணி அதை உள்ள வச்சு இருக்கிற ஒவ்வொரு வருஷனா வருது, ஒவ்வொரு வருஷனுக்கும் புதுசு புதுசாக அப்டேட் கேட்குது. திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது, எதனால பார்க்க மாட்டேங்குது? அதை ஃபஸ்ட்டு எல்லாரும் யோசிக்கணும். ஓடிபி ஓடிபி வாங்குறோம்ல, ஓடிபி வாங்குறோம். இன்னொரு விஷயம் தெரியுங்களா? ஒரு பெரிய ரகசியம் கூட நம்மளுடைய ஃபோனில் என்னாச்சு, அதாவது அந்த அம்மா மாதம் மாறிக்கெல்லாம் வந்து பதியும். அப்போ கண்டிப்பாக ஃபோன் நம்பர் வாங்கிடுவான், ஆதார் வாங்கிடுவான், அந்த அம்மாவுக்கு ஓடிபி வாங்கலாம். அது எப்போ ஆறு டு இருபத்தி நாலு வரைக்கும் வரும். அந்த குழந்தை முட்டை வாங்க டா வாரம் இந்த வாரமாக வந்துடுவாங்க. ஓகே கொடுத்துருவோம். அடுத்து என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வயசு ரெண்டரை வயசு நம்மக்கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா? அந்த அம்மா பாட்டுக்குள்ள கான்வென்ட்ல சேர்த்தோம். நம்ம புள்ள வரும் புள்ள வரும்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். ஏன் வராத காரணம் என்னன்னா, நம்ம தான் தெருக்கில் தெரியுமே பிச்சை எடுக்கிற மாதிரி வீடு வீடுக்கு தெரியும் நம்ம போனை தூக்கிட்டு. அப்போ அங்கே ஆள் இல்லாமல் நானே தவமாக தவம் இருந்து நான் காசி ராமேஸ்வரம் போயிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணி நான் டெஸ்ட் டியூப் மேலமாக பிள்ளைய பெற்று கொண்டாந்து ஒட்டை கொடுத்தா நீ விட்டு விட்டு வீடு வீடாக போய் சுற்றுற, உன்னை நம்பி நான் எப்படி பிள்ளைய வைக்கிறது? அந்த அம்மா மானம் கெடுத்து கெடுத்து போட்டு பிள்ளைய தூக்கிட்டு போகுது. இதெல்லாம் யாரால, யாருக்காக நம்ம வாங்குறோம் இந்த பேச்செல்லாம்? எதுக்காக வாங்குறோம்? இவ்வளோ வேலையை செஞ்சு கொடுத்துட்டு ஆனால் நம்ம திட்டு எங்கே வாங்குறோம்? மக்கள்கிட்டையும் வாங்குறோம், ஆஃபீஸ்லேயும் வாங்குறோம். சொல்லுவாங்கல்ல, உரலுக்கு ஒரு பக்கம் இடி. இந்த மாநில அரசு மத்திய அரசும் இருந்துக்கிட்டு அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் அள்ளி கொடுக்கும் இந்த பாரபட்சம் பார்க்கின்ற மோடி அரசுடைய.